ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஒன்பது. இராவணன் போர். இராவணன் இந்திரஜித்தின் மரணத்தினால் துக்கமுற்று அழுகின்ற மாதர்களுக்கு ஞான உபதேசம் செய்தான். அவன் நீச்சந்தான். ஆனால் அவன் பேச்சு மட்டும் மங்களமானதாக தூய்மைப்படுத்துவதாக அமைந்தது. பிறருக்கு உபதேசம் செய்வதில் பலர் நிபுணர்கள். ஆனால் அந்த உபதேசத்தின்படி தன் நடத்தை உள்ளவர்கள் அதிகம் இல்லை. இரவு பொழுது போயிற்று. பொழுது விடிந்தது. கரடிகள் வானரர்கள் நாற்புறத்து வாசல்களில் குவிந்தனர். வீரர்களை அழைத்து இராவணன் கூறினான், போரில் பகைவன் முன்னிலையில் எவன் மனது ஊசலாடுகிறதோ தயங்குகிறதோ அவன் இப்பொழுதே ஓடிவிடலாம். போருக்கு வந்த பிறகு புறம் காட்டுவது அழகல்ல. நான் என்னுடைய புஜ வலிமையை நம்பி பகையை வளர்த்து கொண்டேன். எந்த எதிரி எதிர்த்து வந்திருக்கிறானோ அவனுக்கு நானே பதில் சொல்லிக் கொள்கிறேன். இவ்விதம் கூறிவிட்டு அவன் வாயு வேகமுள்ள ரதத்தை தயாரித்தான். போர் முழக்கம் முழுமையாக எழுந்தது. கண் மையின் இருட்டு நகர்வது போல இணையற்ற பலசாலிகளான அரக்க வீரர்கள் கிளம்பினர். அபசகுனங்கள் எண்ணற்று அப்பொழுது இராவணனுக்குத் தோன்றின. ஆனால் தமது தோள் வலிமையில் செருக்குற்ற இராவணன் அவற்றை கவனிக்கவில்லை. மிகுந்த செருக்குடன் அவன் அபசகுனம் ஒன்றையும் கவனிக்கவில்லை. ஆயுதங்கள் கை நழுவுகின்றன. போர் வீரர்கள் ரதத்திலிருந்து தடுக்கி விழுகின்றனர். குதிரைகளும் யானைகளும் அணி வகுப்பைக் கடந்து கூச்சப்பட்டு ஓடுகின்றன. ஓநாய்கள், கழுகுகள், காக்கைகள், கழுதைகள், நாய்கள் மிகவும் அதிகமாக ஊளையிடுகின்றன. கோட்டான்கள் கால தூதர்களின் பயங்கரச் சேதி கூறுவது போல உறுமுகின்றன. எவன் உயிரினங்களுக்கு துரோகம் இழைப்பவனோ, அறியாமை காரணமாக இராமனுக்கு விரோதம் செய்கிறவனோ, சிற்றின்ப வேட்கை உள்ளவனோ, அவனுக்கு கனவில் கூட செல்வமோ மங்களமோ நல்ல சகுனமோ மன அமைதியோ எப்படி கிடைக்கும்? அரக்கர்கள் பெரும் படை கிளம்பிற்று. நால்வகைப் படைகளில் பல அணிகள் உண்டு.
பலவித வாகனங்கள், ஊர்திகள், பல்லக்குகள், பலவித நிறங்களைக் கொண்ட கொடிகள், பாவட்டாக்கள். மதம் கொண்ட யானைக் கூட்டங்கள் பல பெரும் காற்று விரட்டிய மழைக்கால மேகங்கள் போல பல நிறங்களில் விருதுகள் பூண்ட வீரர் கூட்டம். அவர்கள் போரில் மிக வல்லவர்கள். பலவித மாயைகள் அறிந்தவர்கள். மிகவும் விசித்திரமாகப் படை விளங்கியது. வசந்த பருவமே வீறுற்றுக் கிளம்பிவிட்டதோ? படைகள் நடமாட்டத்தினால் திசை யானைகள் திக்கு முக்காடின. கடல் கொந்தளித்தது. மலைகள் புரண்டன. சூரியனை மறைப்பது போல் புழுதி கிளம்பியது. உடனே காற்று நின்றுவிட்டது. பூமி அதிர்ந்தது. முரசுகள் பேரிகள் கொடூரமாக ஒலி எழுப்பின. பிரளய காலத்து மேகங்கள் கர்ஜிப்பது போல் இருந்தன. பேரிகள் துருட்டிகள் ஷெனாய் இவைகளின் வீரர்களுக்கு எழுச்சி உண்டாக்குகின்ற சாவின் ராகங்கள் வாசிக்கப்பட்டன. வீரர்கள் சிங்கநாதம் புரிந்தனர். தமது வலிமை பௌருஷங்களை கோஷமிட்டனர். இராவணன் கூறினான், சிறந்த போராளிகளே, கேளுங்கள். நீங்கள் கரடி வானரக் கூட்டங்களை மிதித்து நசுக்குங்கள். நான் அரச சகோதரர் இருவரையும் கொன்று விடுகிறேன். இவ்விதம் கூறிவிட்டு அவன் தன் படைகளின் முன்னே சென்றான். வானரர்கள் இச்சேதி பெற்றவுடன் ரகுவரன் மீது ஆணையிட்டு ஓடி வந்தனர். அந்த பெரிய காலனுக்கு இணையான பயங்கர வானரர்கள் கரடிகள் எதிர்த்து ஓடி வந்தனர். இறக்கை உள்ள மலைகளே கூட்டமாகப் பறந்தன போலும். பல நிறத்தவர்கள் நகங்கள் பற்கள் மலைகள் பெரிய மரங்கள் இவையே ஆயுதங்கள். மிகுந்த பலசாலிகள், எவருக்கும் பயப்படாதவர்கள். இராவணன் என்ற மதம் பிடித்த யானைக்கு சிங்கமான இராமனுக்கு ஜே என்று கோஷமிட்டுக் கொண்டு அவருடைய இனிய புகழ் பாடிக்கொண்டு தாவி தாவி அரக்கர்களை நோக்கி ஓடி வந்தனர். இருபுறத்து வீரர்களும் ஜே ஜே என்று கோஷம் போட்டு தமக்குரிய போட்டி வீரனுடன் மோதிக்கொண்டு ஒரு புறம் இராமனுக்கு மறுபுறம் இராவணனுக்கு வெற்றி முழக்கம் செய்து ஒருவருக்கொருவர் போரிட்டனர். இராவணன் ரதமுடையவன். இராமனுக்கோ ரதம் இல்லை. இதைப் பார்த்து விபீஷணன் அச்சமுற்றார். பிரீத்தி அதிகமாகிவிட்டதால் மனதில் சந்தேகம். இராமனுடைய திருவடிகளை வணங்கி அன்புடன் கூறினார். சுவாமி, தங்களுக்கோ ரதம் இல்லை. உடலைக் காக்க கவசமும் இல்லையே. கால்களில் காலணிகள் கூட இல்லையே. அந்த பலசாலியான வீரர்களை எவ்விதம் ஜெயிப்பீர்கள்?
கருணையின் உறைவிடமான ராமன் கூறினார், நண்பரே விபீஷணா, கேளும். எதனால் வெற்றி கிட்டுமோ அந்த ரதம் வேறு. சூரத்தனமும் மனோதிடமும் தான் அந்த ரதத்தின் இரு சக்கரங்கள். சத்தியமும் நற்பண்பும் தான் அந்த அழகிய வெற்றி கொடி பாவட்டாக்கள். வலிமை, விவேகம், புலனடக்கம், பிறருக்கு உபகாரம் இந்த நான்கும் குதிரைகள். அவை பொறுமை, தயவு, சம பாவனை என்ற கடிவாளங்களால் ரதத்தில் பூட்டப்பட்டுள்ளன. பகவானுக்கு வழிபாடுதான் தேரோட்டி, வைராக்கியம் கேடயம், சந்தோஷம் பட்டாக்கத்தி, தானம்தான் கோடரி, புத்திதான் பயங்கர உற்சாக சக்தி, சிறந்த அறிவுதான் கெட்டியான கோதண்டம், மாசற்ற திடமான மனமே அம்புரா தூணி. மன அடக்கம், புலனடக்கம், அகிம்சை, தூய கட்டுப்பாடுகள் பலவித அம்புகள். அந்தணர்களையும் சாதுக்களையும் குருவையும் வழிபடுவதே உடைக்க முடியாத கவச்சம். வெற்றி பெறுவதற்கு இதற்கு ஈடான வேறு உபாயம் கிடையாது. நண்பரே விபீஷணா, இவ்வித தர்மமே உருவான ரதம் எவரிடம் உள்ளதோ அவருக்கு பகைவர் இருந்தாலல்லவா அவரை வெற்றி கொள்ள வேண்டும். உறுதியான மதிநலம் படைத்த நண்பரே, கேளும். எவரிடம் இவ்விதமான உறுதியான ரதம் உள்ளதோ அவர் சம்சாரம் என்ற வெற்றி கொள்ள முடியாத பகைவரை கூட வெற்றி கொள்ளலாமே. ஸ்ரீராமனின் இந்த சொற்கேட்டு விபீஷணன் உவகையுற்று அவருடைய திருவடி தாமரைகளை பற்றி கொண்டான். கூறினான், கருணைக்கும் ஆனந்தத்திற்கும் உறைவிடமே ஸ்ரீராமா, இந்த வியாஜமாக எனக்கு சிறந்த நல்லுபதேசம் செய்தீர்கள். அங்கு போர்க்களத்தில் ராவணன் சவால் விட்டான். இப்புறம் அங்கதனும் ஹனுமாரும் சவால் விட்டனர். அரக்கர்களும் கரடி வானரர்களும் தத்தமது எஜமான் பேரில் சபதமிட்டு போரிட்டனர். பிரம்மா முதலான தேவர்கள், சித்தர்கள், முனிவர்கள் பலர் விமானங்களில் ஏறி ஆகாயத்திலிருந்து போரை பார்க்கிறார்கள். சிவபெருமான் கூறுகிறார், உமையே, நானும் அக்கூட்டத்தில் இருந்தேனே. ராமன் யுத்த அரங்கத்தில் புரியும் லீலைகளை பார்த்து கொண்டிருந்தேனே. இருபடை வீரர்களும் போர் மும்முரத்தில் வெறி கொண்டனர். வானரர்களுக்கு ஸ்ரீராமன் துணை உண்டு. ஆகவே அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். ஒருவருக்கொருவர் சவால் விட்டு ஒருவருக்கொருவரை பிசைந்து அடித்து தரையில் வீழ்த்துகின்றனர்.
அவர்கள் அடிக்கிறார்கள், வெட்டுகிறார்கள், பிடிக்கிறார்கள், அறைகிறார்கள். தலையை கிள்ளி அந்த தலையினால் மற்றொருவர் தலையை மோதுகின்றனர். வயிற்றை கிழிக்கின்றனர். அரக்கர்களின் கைகளை பிடுங்கி எறிகிறார்கள். வானரர்கள் வீரர்களின் அரக்கர்களை காலை பிடித்து பூமியில் சாடுகிறார்கள். அரக்கர்களை கரடிகள் கூட்டமாய் பூமியில் சாய்க்கிறார்கள். மேலேயிருந்து மணலை வாரி இறைக்கிறார்கள். போரில் பகைவருடன் விரோதம் கொண்டு வானரர்கள் சீறி எழுகின்ற பல கால தேவர்கள் போல காணப்படுகிறார்கள். சீறி எழுந்த கால தேவன் போல வானரர்கள் இரத்தம் வழிகின்ற மேனிகளுடன் தேஜசுடன் விளங்குகிறார்கள். அவர்கள் வலிமை மிகுந்த அரக்கர் படை வீரர்களை மிதித்து மேகங்கள் போல கர்ஜிக்கிறார்கள். அதட்டி அரக்கர்களை கன்னத்தில் அறைகிறார்கள். பற்களால் கடித்து தடிகளால் அடிக்கிறார்கள். வானரர்களும் கரடிகளும் கூச்சலிட்டு பல யுக்திகள் புரிந்து அரக்கர்களை சாடுகிறார்கள். துஷ்ட அரக்கர்கள் மடிந்து குவிகின்றனர். கன்னத்தில் அறைகிறார்கள். அரக்கர்களுடைய மார்பை கிழிக்கின்றனர். அவர்களுடைய நரம்புகளை இழுத்து கழுத்தில் போட்டுக் கொள்கிறார்கள். பிரஹ்லாத வரதனான நிருசிம்மனே பல உருவங்கள் எடுத்து போர்க்களத்தில் விளையாடுகிறாரோ என்று வானரர்களை பார்க்கும் பொழுது தோன்றுகிறது. பிடி பிடி, குத்து, வெட்டு, கொல்லு என்ற சொற்களே ஆகாயத்திலும் பூமியிலும் எதிரொலித்து நிறைந்தன. ராமனுக்கு ஜே! புல்லை வஜ்ரமாகவும் வஜ்ராயுதத்தை புல்லாகவும் ஆக்கும் ஸ்ரீ ராமனுக்கு ஜே என்று மீண்டும் மீண்டும் கோஷமிடுகின்றனர். தன் படை சிதறுவதைக் கண்டான் ராவணன். தன் இருபது கைகளிலும் பத்து வில்லுகளையும் அம்புகளையும் எடுத்துக்கொண்டு ரதத்தில் ஏறி திரும்புங்கள், திரும்புங்கள் என்று அறை கூவினான். ராவணன் மிகுந்த ஆத்திரத்துடன் பயந்து ஓடினான். வானரர்கள் ஹூங்காரம் செய்து கொண்டு உறுமிக் கொண்டு எதிர்த்தனர். அவர்கள் கைகளில் மரங்களையும் பாறாங்கற்களையும் எடுத்துக்கொண்டு ராவணன் மீது ஒருமுகமாக முற்றுகையிட்டனர். மலைகள் வஜ்ரம் போன்ற அவனுடைய மார்பில் தாக்கிப் பொடிபட்டன. மிகவும் சீறி எழுந்த ராவணன் ரதத்தை நிறுத்தி அசையாமல் நின்றான். சிறிது கூட நகரவில்லை. அவனுக்கு கோபம் மிகுந்தது. அவன் இங்கும் அங்கும் அடித்தும் இடித்தும் வானரர்களை நசுக்கினான். பல வானரர்கள் அங்கதனே, ஹனுமாரே, காப்பாற்றுங்கள் என்று ஓடி வந்தனர். ரகுவீரா, பெரியோனே, ஸ்ரீராமா, காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள். இந்த துஷ்டன் கால தேவன் போல எங்களை விழுங்குகிறானே.
இராவணன் வானரர்கள் ஓடுவதைக் கண்டு பத்து வில்லுகளில் அம்புகளை ஒரே நேரத்தில் தொடுத்தான். அவன் வில்லுகளில் அம்புகளைத் தொடுத்து வானரக் கூட்டம் மீது வீசினான். அந்த அம்புகள் சர்ப்பங்களைப் போல ஓடிப் பிடித்தன. பூமி, ஆகாயம், திசைகள் எங்கும் அம்புகள் நிறைந்து விட்டன. வானரர்கள் எங்கே ஓடுவார்கள்? பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டது. வானரர்கள் கரடிகளின் படை கதிகலங்கி ஓலமிட்டது. ரகுவீரா, கருணைக் கடலே, துயருற்றவரைக் காப்பவரே, ஸ்ரீராமா, அடியார்கள் துயர் துடைப்பவரே! என்று வானரக் கூட்டமும் கரடிகள் கூட்டமும் கோஷமிட்டு இராமனைத் தஞ்சம் அடைந்தன. தனது படை தவிப்பதைக் கண்டு இடுப்பில் அம்புரா தூணியைத் தரித்து கையில் கோதண்டம் ஏந்தி ரகுநாதனின் திருவடிகளில் தலைவணங்கி லக்ஷ்மண சுவாமி ரோஷத்துடன் இராவணனை எதிர்த்துக் கிளம்பினார்.